வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு சிகப்பரிசி மாப்பிள்ளை சம்பா அரிசியில் சக்கரை பொங்கல் செய்ய போகிறோம். அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊறணுங்க. ஊறட்டும். அரிசி வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊறணுங்க. நம்ம சாதாரணமாக சக்கரை பொங்கல் வச்சோம்னா ஒரு அளவுக்கு எடுத்தோம்னா அதில் பாதி அளவுக்கு போதுங்க, அரை அளவுக்கு போதுங்க. கொஞ்சமாக சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அப்படியே தூள் கலப்புங்க. அரிசி நல்லா ஊறிச்சுங்க. நான் இன்றைக்கி அரிசியை அப்படியே சேர்க்க போகிறேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இதை ரவை மாதிரி உடச்சி கூட சேர்க்கலாங்க. அரிசி நல்லா ஊறி வந்திருக்குங்க. சாப்பிட்டா ஊறணுங்க. தெரியுதுங்களா? உடைச்சா உடையணுங்க. நம்ம இது நிறைய செய்யணும் அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், அரிசி நல்லா உடையுது, தெரியுதுங்களா? நல்லா சாஃப்டாக இருக்குங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசியை ஊற வைக்காமல் செய்ய முடியாதுங்க. நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊறின இந்த அரிசியை குக்கரில் சேர்த்துலாம். அரை அளவுக்கு அரிசிக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை கம்மியாக வச்சிங்கன்னா வேகாதுங்க. குக்கரை மூடிடலாம். விசில் போடலாம். மூணுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் வரட்டுங்க. நல்லா வேகட்டுங்க. ஒரு கட்டி வெல்லம் எடுத்துருக்கேங்க. இது ஓரளவுக்கு இருக்குங்க. வெல்லத்தை தூள் பண்ணிக்கலாம். வெல்லத்தை தண்ணி சேர்த்து கரைய விடலாம். வெல்லத்தை நல்லா கரைய விட்டு பாகு காய்ச்சலாம். தேங்காய் கால் முடி அளவுக்கு எடுத்துக்கலாம். சின்ன பத்தைகளாக துண்டு போடலாம். தேங்காய் கூடையே மூணு ஏலக்காய் ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா பாகு ஆகணுங்க. வெள்ளைப்பாகு கெட்டியாக இருக்கணுங்க. வெல்லம் கெட்டியாக இருக்கணுங்க. தண்ணியை எடுத்தோம்னா அப்புறம் பாயாசம் ஆயிருங்க. தேங்காய் துருவிட்டோங்க. இப்போ குக்கரை திறந்து பார்க்கலாம். அரிசி வந்துருச்சுங்க. ஆனால் தண்ணி நிறைய இருக்குங்க. இந்த தண்ணி வேஸ்ட் பண்ண போகிறது இல்லைங்க. இந்த தண்ணி வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. ரசமோ சாம்பாரோ செய்யலாங்க. ஃபில்ட்ரு பண்ணி சாதம் மட்டும் எடுத்துட்டேங்க. பாருங்கள், அப்படி கடையலாங்க. சூட்டோடு கடைஞ்சோம்னா சாதம் குழஞ்சி வருங்க. நல்லா குழஞ்சிருக்குங்க. இப்போ நாம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாகை சேர்த்துட்டோங்க. நல்லா கலந்து விடலாம். இதுவே சரியாக இருக்குங்க. இருந்தாலும் கொஞ்ச நேரம் அடுப்பில் வைக்கணுங்க. இது நல்லா கலந்து விடுங்க. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை ரவை மாதிரி உடச்சி செய்யும்போது சக்கரை பொங்கல் நல்லா அல்வா மாதிரி இருக்குங்க. இப்போது தேங்காய் துருவல், முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
காய்ந்த திராட்சை, பாதாம்லாம் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த சர்க்கரை பொங்கல் எவ்வளோ சாப்பிட்டாலும் திகட்டாதுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நல்லா கலந்து விடலாம். இந்த சர்க்கரை பொங்கலுக்கு நெய்யும் ரொம்ப தேவைப்படாதுங்க. அரிசியோட வாசனையே நல்ல மணமாக இருக்குங்க. இதில் ஏலக்காய், தேங்காய் துருவல், முந்திரி, நெய் இதெல்லாம் சேர்ந்து அப்படியே வாசனை சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் சர்க்கரை பொங்கல் வச்சு கொடுத்தீங்கன்னா இனி அடிக்கடி உங்கள் வீட்டில் எல்லோரும் கேட்பாங்க. அந்த டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நாம் இப்போ மாப்பிள்ளை சம்பா அரிசியை வச்சு ரொம்பவே டேஸ்டியான, அதே நேரம் ஹெல்த்தியான, சூப்பரான சர்க்கரை பொங்கல் செஞ்சுருக்கோங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோ சந்திக்கலாம். நன்றி.